தூங்கின மாரியே துண்டு போட்டு போத்திட்டு வருவேன். அந்த ரெண்டு பசங்க இருக்கு பாருங்க, அத்தை அத்தைன்னு கூப்பிடும் போது தான் நாங்கள் கிட்ட போய் பார்க்குறோம். குழந்தை செத்து கையெல்லாம் தோண்டு போய் காயமாக இருக்குது.
கடலூர் மாவட்டம் கே ஆடூரை சேர்ந்தவர் பாலமுருகன், வயது நாற்பத்தைந்து, மனைவி பச்சையம்மாள். இவர்களுக்கு இரண்டு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. பாலமுருகனுக்கு கடந்த மாதம் ஹார்ட் ஆபரேஷன் செய்யப்பட்டது. இதனால் குழந்தைகளை கவனிக்க பச்சையம்மாள் சிரமப்பட்டார். திண்டிவனத்தில் உள்ள சித்தப்பா மகன் ஜீவாவை அழைத்துள்ளார். ஆடூர் வந்த அவர் பச்சையம்மாள் மூன்று குழந்தைகளை திண்டிவனம் அழைத்துச் சென்றார். பச்சையம்மாள் கடந்த ஒரு மாதமாக ஜீவா வீட்டில்தான் தங்கியிருந்தார். இந்த நிலையில் செவ்வாயன்று இரவு பாலமுருகனுக்கு அழைப்பு வந்துள்ளது. செல்போனில் பேசிய பச்சையம்மாள், நான்கு வயது பெண் குழந்தை இறந்துவிட்டது, நான் கடலூருக்கு வந்து கொண்டிருக்கிறேன் என கூறியுள்ளார். பதறிப்போன பாலமுருகன் குடும்பத்தார் பஸ் ஸ்டாண்ட் சென்று காத்திருந்தனர். விடிய விடிய அங்கேயே இருந்தும் பச்சையம்மாள் வரவில்லை. வேறு எங்காவது இறங்கி இருக்கலாம் என கடலூர் முழுக்க தேடியுள்ளனர். கடலூர் உழவர் சந்தை அருகே பச்சையம்மாள் குழந்தையுடன் நின்றிருந்தார். அவரது தோளில் இறந்த நிலையில் குழந்தை சாய்ந்து கிடந்தது. குழந்தை உடலில் காயங்கள் இருந்துள்ளது. என்ன நடந்தது என கேட்டும் பச்சையம்மாள் பதில் சொல்லவில்லை. இதுகுறித்து Cuddalore Police இல் புகார் அளிக்கப்பட்டது. பச்சையம்மாள் கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. குழந்தை இறப்புக்கான காரணம் குறித்து கேட்கப்பட்டது. இந்த நிலையில் ஜீவா தான் குழந்தையை அடித்து கொலை செய்திருப்பார். அவரை கைது செய்ய வேண்டும் என பாலமுருகன் உறவினர்கள் கூறினர். சம்பவம் குறித்து திண்டிவனம் போலீசுக்கும் தகவல் சொல்லப்பட்டது. முதல்கட்ட விசாரணையில் குழந்தை கொலை செய்யப்பட்டது உறுதியானது. அதற்கான காரணம் குறித்து விசாரணை நடக்கிறது.